ஆணவ படுகொலை தடுப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசு இயற்ற வலியுறுத்தி சென்னையில் விசிக தலைவர் திருமாவளவன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
ஆணவ கொலைகளை தடுத்து நிறுத்து,
ஆணவ கொலையை தடுத்து நிறுத்து.
இந்திய ஒன்றிய அரசே,
இந்திய ஒன்றிய அரசு,
பாசிச பாஜக அரசே,
பாசிச பாஜக அரசு,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே, ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு,
வேடிக்கை பார்க்காத, ஆணவ படுகொலை தடுப்பதற்கு,
ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு.
ஆணவ படுகொலை தடுப்பதற்கு.
விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராமச்சந்திரன். ராமச்சந்திரன், வணக்கம். இந்த போராட்டம் குறித்த கள விவரங்களை பதிவு பண்ணலாம் ராமச்சந்திரன்.
வணக்கம். நெல்லையில் கவின் ஆணவ படுகொலை கண்டித்தும் ஆணவ படுகொலைக்கு தனி சட்டத்தை இயற்றக் கோரியும் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. சென்னை சைதாப்பேட்டை அருகே இருக்கக்கூடிய பனகல் மாளிகையில் நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டத்திற்கு விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திரு திருமாவளவன் தலைமையில் நடைபெற்று வருகிறது. இதில் அக்கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் என 100க்கும் மேற்பட்டவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றுவார்கள். மிக பிரதானமாக கவின் படுகொலை வழக்கை சிபிசிஐடி விசாரணையிலிருந்து சிபிஐக்கு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். மேலும் அவரது குடும்பத்திற்கு 1 கோடி ரூபாய் அரசு இழப்பீடாக வழங்க வேண்டும். அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் எனவும் அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பி வருகின்றன. அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் சுயமரியாதை திருமணங்களுக்கு ஆதரவாக சட்டம் இயற்றியது போல ஆணவ படுகொலைக்கு எதிராகவும் தனியாக சட்டம் இயற்ற வேண்டும் எனவும் கோஷங்கள் எழுப்பி வருகின்றனர். ஆணவ படுகொலை என்பது ஒரு பட்டியல் சமூக பிரச்சனையிலே ஒட்டுமொத்த சமுதாய பிரச்சனை என்பதை வலியுறுத்தி அவர்கள் கோஷங்களை எழுப்பி வருகின்றனர். இறுதியாக அவர் இந்த மேடையில் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் பேசுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.